ஒளிரும் மதுரை திருமலை நாயக்கர் மகால் சங்க கால பாண்டியர்கள் ஆண்ட மதுரையின் சிறப்பை விளக்குகிறது என்றும் அந்த மகால் குறித்தும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கியுள்ளார். பதினேழாம் நூற்றாண்டில் மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களால் இந்த நாயக்கர் மகால் கட்டப்பட்டது. இது குறித்து அமைச்சர் தங்கம் தென்னரசு தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: ஒளிரும் திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை மிக தொன்மையான வரலாற்றை கொண்டது. சங்ககால பாண்டியரின் தலைநகராக விளங்கியது. பல்வேறு இலக்கியங்களும் வெளிநாட்டார் குறிப்புகளும் மதுரையின் சிறப்பினை எடுத்து கூறுகின்றன. மதுரையை தலையிடமாக கொண்டு கிபி பதினேழாம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்கள் ஆட்சி செய்தனர். நாயக்கர் மன்னர்களில் சிறப்பு வாய்ந்தவராக திருமலை நாயக்கர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றில் முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை ஆட்சி செய்தார். திருமலை நாயக்க மன்னர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் மதுரையில் அரண்மனை ஒன்றினை கட்டினார். இந்த அரண்மனையை தற்போது அம்மன்னரின் பெயரால் திருமலை நாயக்கர் அரண்மனை என்றழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவில் எஞ்சியுள்ள பண்டைய அரண்மனைகளில் மிகவும் எழில் வாய்ந்த அரண்மனைகளில் ஒன்றாக மதுரை திருமலை நாயக்கர் அரண்மனை திகழ்கிறது. திருமலை நாயக்கர் அரண்மனை சொர்க்க விலாசம், ரங்க விலாசம் என இரண்டு முக்கிய பகுதிகளை கொண்டிருந்தது. இந்த அரண்மனை அரியணை மண்டபம், அந்தப்புரம், நாடகசாலை, பள்ளியறை, பூச அறை, படைக்கலன், வசந்தவாவி, மலர்வனம் போன்ற பகுதிகளை உள்ளடக்கியிருந்தது. திருமலை மன்னரின் பேரன் சொக்கநாத நாயக்க மன்னர் தனது தலைநகரை மதுரையிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு மாற்றினார். எனவே இந்த அரண்மனையின் ஒரு பகுதியை இடித்து திருச்சிராப்பள்ளியில் புதிய அரண்மனையை உருவாக்கினார். தற்போது அரண்மனையின் நான்கு ஒரு பகுதி மட்டும் எஞ்சியுள்ளது. திருமலை நாயக்கர் அரண்மனை இந்து சாராசனி கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டதாகும். இந்து கோயில்களின் கட்டடக்கலையும் முகமதிய கட்டடக்கலையும் இணைந்து கட்டப்படும் கலையை இந்து சாராணி கட்டடக்கலை என்றழைப்பர். இவ்வரண்மனையில் சென்னை மாகாண ஆளுநர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பில் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டார். திருமலை நாயக்கர் அரண்மனை தொல்லியல் துறையின் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு நல்ல முறையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில் பண்டைய மரபு சின்னங்கள் அவற்றின் தொன்மை மாறாமல் பேணி பாதுகாக்கப்படும் என்று அறிவித்தார். அதன் அடிப்படையில் திருமலை நாயக்கர் அரண்மனை, தஞ்சாவூர் மராட்டா அரண்மனை, தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை ஆகிய வரலாற்று சின்னங்களில் பாதுகாப்பு மறுசீரமைப்பு பணிகள் ரூபாய் பதினாறாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி மதிப்பில் நடைபெற்று வருகின்றன. மேலும் திருமலை நாயக்கர் அரண்மனை நாடகசாலை, பள்ளியறை பகுதிகளில் புனரமைப்பு, பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணிகள் மூன்று கோடி மதிப்பில் நடைபெற்று வருகிறது. திருமலை நாயக்கர் அரண்மனையில் மேற்கு புறத்தில் கம்பி வேலி மற்றும் புல்வெளி தளம் ரூபாய் அறுபத்தி ஒன்று லட்சத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அரண்மனையின் தொன்மையை பாதுகாக்கும் வண்ணம் அனைத்து தள பகுதிகளிலும் ஒரே மாதிரியான கற்கள் ரூபாய் மூன்று புள்ளி எழுபத்தி மூன்று கோடி மதிப்பில் பதிக்கப்பட்டு வருகின்றன. திருமலை நாயக்கர் அரண்மனையை நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் பார்வையிட்டு வருகின்றனர். மதுரைக்கு வட இந்தியாவில் இருந்து வருகை தரும் பார்வையாளர்களும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இந்த அரண்மனையை கண்டு களிக்கின்றனர். பகல் நேரம் தவிர்த்து இரவு நேரங்களிலும் திருமலை நாயக்கர் அரண்மனையின் எழிலை காண்பதற்கு உள் மற்றும் வெளிப்பகுதிகளில் ஒளியூட்டி அழகூட்டுவதற்கு மரபுசார் ஒளி விளக்குகள் பொருத்தப்பட்டு வருகின்றன. திருமலை நாயக்கர் அரண்மனையினை உலகத்தரம் வாய்ந்த வரலாற்று சின்னமாக உயர்த்தும் வகையில் பல்வேறு பணிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. வருங்கால தலைமுறையினருக்கு இத்தகைய மரபு சின்னங்களை தொன்மை மாறாமலும் காலம் கடந்து நிலைத்து நிற்கும் வகையில் பாதுகாத்து எடுத்து செல்வது நமது தலையாய கடமையாகும் என்ற உன்னத நோக்குடன் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
மரபு நம் உரிமை, அதை மீட்டெடுத்தல் தமிழர் தம் கடமை என்ற உரிய நோக்கோடு தமிழ்நாடு அரசு செயலாற்றி வருகிறது. இவ்வாறு அவர் தனது டுவிட்டரில் தெரிவித்துள்ளார்.